தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் இந்த மழை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் கடந்த நாட்கள்ல இருந்து. அதே போல் சில மாவட்டங்கள் நமக்கு தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வானிலை எப்படி இருக்கும், இனி வரும் நாட்களில் மழை தீவிரமாகுமா அல்லது வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இனி வரப்போகிற எல்லா நாட்களும் நமக்கு வந்து கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான்கு மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை தொடரும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அப்புறம் தேனி, தென்காசியில் சில பகுதிகளில் மட்டும் ஆங்காங்கே இருக்கும். அப்போ தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக அந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை அங்கே பெய்யல அப்படின்னாலுமே கூட அந்த ஒரு சில மணி நேரம் பெய்யக்கூடிய அந்த பரவலான மழை பொழிவுகள் ஆங்காங்கே காணப்படும். மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் எங்களுக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அது போன்ற வாய்ப்புகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் கனமழை அப்படிங்கிறது இது வடகிழக்கு பருவமழையும் இல்லை. ஏன்னா வடகிழக்கு பருவமழை எப்பயும் நமக்கு ஓய்வு கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய மே மாத இறுதியில் தொடங்க வாய்ப்புகள். ஆனால் இந்த மார்ச் ஏப்ரல் மாதங்களில் கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையாகவே தான் இருக்கும். இந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு மழை பெய்த பிறகு தான் இந்த கோடை காலம் வந்து தொடங்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போலவே இப்போ தென் மாவட்டத்தில் சில இடங்கள் நல்ல ஒரு மழை பொழிவு கிடைச்சிருக்கு. அடுத்தபடியாக வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் லேசான சாரல் மழை வரை நிச்சயமாக இருக்கும். இந்த தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது பிப்ரவரி ஆறாம் தேதியும் ஏழாம் தேதியும் உங்களுக்கு உள் மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து பரவலாக இருக்கிறது இயல்பிலிருந்து இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால சற்று எச்சரிக்கையாக இருங்க. பிப்ரவரி ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும் உள் மாவட்டத்தில். அதுக்கப்புறம் மீண்டும் இயல்பு நிலை திரும்பும். வரக்கூடிய பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலுமே, அதாவது இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது சற்று கணிசமாக அதிகரிக்க தொடங்கும். ஒரு முப்பது டிகிரி செல்சியஸ் இருந்த இடத்துல முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் இப்போவே நமக்கு நிறைய இடங்கள்ல பகல்ல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக வாட்டி வருகிறதுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்லாம் இப்போவே நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையாக இருக்குது பகல் நேரங்களில். அதுக்கப்புறம் அதிகாலை நேரங்களில் கணிசமாக பனிப்பொழிவு அப்படிங்கிறது காணப்படுது. தொடர்ந்து இந்த பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் அந்த வெப்பநிலை பொறுத்தவரை மேலும் உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த வருஷம் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் ரொம்ப தீவிரமான வெப்பநிலை வந்து பதிவாக போகுது.
இயல்பிலிருந்து இரண்டு டிகிரி செல்சியஸ் முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த வருஷம் நமக்கு வெயில் காலத்தில், அதாவது கோடை காலங்களில் நமக்கு வந்து கடும் வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். தொடர்ந்து இதை குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், நிறைய முறை உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது இன்று மற்றும் நாளை ஆகிய நாட்கள்ல நமக்கு இந்த தென் மாவட்டத்தினுடைய சில பகுதிகளில் மட்டும் இந்த லேசான மழை, மிதமான மழை, ஏதாச்சும் சில பகுதிகளில் மட்டும் சற்று கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து உங்களுக்கு எந்தெந்த பகுதிகளுக்கு மழை கிடைக்கும், பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை, அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு பகுதிகள், நாமக்கல் மாவட்டத்தில் அந்த மலை பகுதிகளில் ஆங்காங்கே அந்த தீவிரமான பனிப்பொழிவுகள், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக பனிப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்கும். இங்கேயுமே கூட நம்ம குறைஞ்சிரும். ஏன்னா சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு பெருமளவு குளிருடைய தாக்கம்லாம் இப்போ குறைஞ்சிருக்கு. முந்தைய நாட்களை விட இப்போ கொஞ்சம் கணிசமாக குறைஞ்சிருக்கு. உள் மாவட்டத்தில் மட்டும் சற்று தீவிரமான பனிப்பொழிவு காணப்பட்டு வருது. அதுவுமே இந்த பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு படிப்படியாக குறைய தொடங்கிரும். தொடர்ந்து மழை வாய்ப்புகள் ஒரு சில இடங்கள் மட்டும் அந்த லேசான மழையாக காணப்படும். மற்றபடி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். தமிழ்நாடு முழுவதும் பகல் நேரங்களில் கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் வரும் நாட்கள் அதிகரிக்கும். இப்போவே நமக்கு தீவிரமான வெப்பநிலைங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தேதிகள் அறிவிப்பும் நம்ம கொடுத்திருக்கிறோம். அதனால சொல்லக்கூடிய தேதிகளிலிருந்து ரொம்ப கவனமா இருங்க. பொதுவாக எல்லாருமே நீங்க அந்த அக்னி நட்சத்திரம் முடியும் காலகட்டத்தில் வெயில் காலம் முடிஞ்சிடும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் வரைக்கும் அதிகமான வெப்பம் பதிவாகும். ஜூலையிலிருந்து தான் உங்களுக்கு அந்த படிப்படியாக உங்களுக்கு அந்த வெப்பநிலை அப்படிங்கிறது சற்று குறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஏப்ரல், மே மற்றும் ஜூன் இந்த மூன்று மாதங்களும் தீவிரமான வெப்பம் இந்த ஆண்டுல பதிவாகும். இதற்கு நடுவுல அடிக்கடி நமக்கு வெப்பசலன இடிமழையும் ஒரு சில மாவட்டங்களில் உறுதியாக எதிர்பார்க்கலாம். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது.